முத்தையா, இத்தனை வருஷமா எல்லாம் விளங்காதவனுங்களா வேலைக்கு போட்டு என் குடியை கெடுத்து என் மான மரியாதையே வாங்கிட்டானுங்க. அவனுங்களெல்லாம் நம்பி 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 ஏமாந்து இன்னைக்கு இப்படி வந்து நிற்கிறோம்.
சரி, பேச வேண்டிய நேரம் அதெல்லாம்.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. அவங்களுக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து தான் நம்ம தலையில ஏறி மிளகா அரைச்சிட்டு போனாங்க. நான் அப்பயே எப்படி வச்சுக்கிட்டோனோ அந்த மாதிரி வச்சிருக்கணும். வீட்டுக்குள்ள விட்டு ஆடுனா அப்புறம் அவனுங்க நமக்கே ஓலை வச்சுட்டு தான் போவாங்க. கொஞ்ச நேரம் ஒதுங்கி நில்லுங்க. இங்கே பரடா முத்தையா, உன்னைய நம்பி தான் விட்டுட்டு போகிறேன். யார் வந்தாலுமே கல்யாண மண்டபத்துக்கு வர சொல்லிடு. ஏன்னா நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சொந்த பந்தத்துக்கு பத்திரிக்கை வச்சாச்சு. அப்படி எல்லாருமே அங்கே வர சொல்லிட்டோம். முடியாத பட்சத்தில் யாராவது வீட்டுக்கு எதுவும் வந்தாங்கன்னா பொண்ணு வீட்டில் தான் கல்யாணம், அங்கே தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்லி அங்கே அனுப்பி விடு.
ம் சரிங்கம்மா.
நீ இது தப்பா எடுத்துக்காதடா. இவ்வளோ விசுவாசமா இருக்கும், இப்படியெல்லாம் இருந்துமே நம்மளை கல்யாணத்துக்கு கூப்பிடாம இவங்கெல்லாம் கல்யாணத்துக்கு போறாங்க, நம்மளை மட்டும் இங்கே ஒத்தையில விட்டுட்டு போறாங்கன்னு நினைக்காத.
ஐயோ இல்லம்மா.
மற்றவங்களையெல்லாம் நம்பி நம்பி ஏமாந்துட்டேன்டா. இதுக்கப்புறம் ஏமாறதுக்கு இந்த உடம்புல தெம்பும் இல்லை, தைரியமும் இல்லடா. ஏற்கனவே அங்கே மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு அங்கேயே நிறைய வேலையெல்லாம் கிடக்கும். இங்கே நம்பிக்கையான விட்டுட்டு போகணும். ஏன்னா நம்ம போயிட்டு வர நேரத்தில் இங்கே என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியாது. அதனால தான் உன்னைய விட்டுட்டு போகிறேன், சரியா?
இதுல என்னம்மா இருக்கு? எத்தனை நாள் உங்க வீட்டு உப்ப தின்றுருக்கேன், நான் அதெல்லாம் பாத்துக்கிறேம்மா.
சரிடா, உன்னை தான் நம்பி விட்டுட்டு போகிறேன். நீ தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு வா.
ஆ இருடா, காசு எடுத்து தரேன், செலவுக்கு வச்சுக்க.
ஐயோ அம்மா அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, என்கிட்ட இருக்குமா.
டேய், நாங்களே செலவுக்கு வச்சுக்கோன்றோம், பணத்தை போய் வேணான்ற.
எனக்கு என்னம்மா பிள்ளையா குட்டியா, என் காலம் அப்படியே ஓடி போச்சு. நான் யாருக்குன்னு சேர்த்து வைக்க போறேன்? நான் என்ன கிலோ கணக்கிலே வாங்கி திங்க போறேன்? என் ஒரு வயிற்றுக்கு 2 இட்லியோ 2 தோசையோ ஒரு நேரம் சாப்பிடுவேன், அவ்வளோதான். இதுக்கு நான் போய் என்னத்தம்மா செலவு பண்ண போறேன்? என்கிட்டே பணம் இருக்குமா? நீங்க வேற கல்யாணம் வச்சிருக்கீங்க, எல்லாம் செலவெல்லாம் இருக்கும். எதுக்குமா நீங்க போங்கம்மா.
டேய் முத்தையா, உனக்கே தெரியும்டா, நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களெல்லாம் வேட்டாளா பார்த்ததே கிடையாதுடா. எல்லாம் நம்ம கூட பிறந்தவன் அண்ணன் தம்பியா சொந்த மந்தமா தான்டா நினைச்சேன். அப்படி இருந்தும் ஏமாத்திட்டான்டா அந்த படுபாவி. உன்னைய அதுக்கப்புறமே நம்புறேன்டா, நீ எங்களை ஏமாத்திராதடா.
ஐயா, யாருமே இல்லாத அனாதையான எனக்கு சோறு போட்ட தெய்வம்யா நீங்க. அப்படியெல்லாம் உங்களை விட்டுற மாட்டேயா. நான் பாத்துக்கிறேயா, நம்ம வீடியா, நான் பாத்துக்கிறேன். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்கய்யா. தம்பி கல்யாணத்தை நல்லபடியா ஜாம் ஜாம்னு நடத்துங்கய்யா. பாப்பா கல்யாணத்துல தான் உங்களுக்கு நிம்மதி இல்லாம போச்சு. ஆனா தம்பி கல்யாணத்துல அப்படி இருக்க கூடாது. உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கணும். நீங்க ஆசைப்பட்டபடி எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
சரிடா முத்தையா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிங்கம்மா.
முத்தையா,
ஐயா சொல்லுங்கய்யா.
எது தேவைனாலும் ஃபோன் பண்ணு சரியா? யார் வந்தாலும் அங்க அனுப்பி வை.
ஆ சரிங்கய்யா.
பார்த்து பத்திரம்டா.
ஆ சரிங்கம்மா. ஏம்மா ஒண்ணுமே நல்லா இல்லம்மா. என்னம்மா இது சப்புன்னு கிடக்குது.
அப்படியே ஒரு அப்பு விட்டேன்னு வையி, நீ சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குற அழகுக்கு சப்புன்னு இருக்காமல, சப்புன்னு. ம் அதே சொத்தை தானே உங்கள் அப்பனும் தின்னுபிட்டு இந்த திருவாரூர் தேர் மாதிரி உக்காந்துருக்கத பார்க்கறல்ல, அப்புறம் என்ன?
ஏம்மா, அந்த ஆளு உனக்கு வாக்கப்பட்ட பாவத்துக்கு திங்கிறது, உன்னைய நீ பெத்த பாவத்துக்கு நானே தின்னு தொலையணுமா?
ஏன்டா இப்ப எதுக்குடா என்ன நோண்டிக்கிட்டு இருக்க?
யோ, நீ பாட்டுக்கு இந்த அம்மாவை கட்டிக்கிட்டு வந்துட்ட. இதனால பெரும் அக்க போறியா? தினமும் உப்பு சப்பு இல்லாத சோறு குழம்பு திங்க முடியலையா? கடுப்பாகுது.
அடுப்பு தானே ஆகாது, ஆகாம போகுமா என்ன? உன் கூட வேலை செஞ்சவன் தான்டா அவன். அந்த பையன் வீட்டு வேலையும் பார்த்துட்டு பொண்டாட்டியும் பார்த்துட்டு அங்கேயும் வேலையும் போய் வெளியே செஞ்சுட்டு வந்தான். நல்ல பையன். அவன் இருக்க வரைக்கும் வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். படுபாவி அங்கே போகணும் இங்கே போகணும்னு கூட்டிக்கிட்டு போயிட்டா. இனி யாரும் எனக்கு வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுப்பா?
இதுக்கு தான் சொல்றேன், எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைன்னு. எங்க கேக்குற? கல்யாணம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு விதவிதமா என் பொண்டாட்டி ஆக்கி போட்டிருப்பாள்ல.
விதவிதமாக பொண்டாட்டி ஆக்கி போடணும்னா நம்ம விதவிதமாக ட்ரெஸ்ஸு போட்டு அழகாக இருக்கணும்டா. இப்படி குண்டு சட்டி மாதிரி இருக்கிற உன்னை எவன்டா கட்டிப்பான்?
பெத்த பிள்ளைய பார்த்து குண்டு சட்டின்ற நீ எல்லாம் ஒரு தாய். நீ தாயா இல்ல என்ன பெத்த பேயான்னு தெரியல.
பேயா? பேய் இப்போ என்ன பண்ணுன்னு பாக்குறியா? பாக்குறியா?
ஏம்மா, நீ எதுக்கு என்னை இப்படி பெத்து தொலைஞ்ச?
அதான்டா எனக்கே டவுட்டா இருக்கு. உங்க அப்பனும் இப்படி இருக்காரு, நானும் இப்படி இருக்கேன். எங்க ரெண்டு பேத்துக்கு எப்படி நீ இப்படி தப்பி தவறி வந்து பிறந்த? ஒருவேளை ஆஸ்பத்திரி நர்ஸு கிர்ஸு எதுவும் மாத்திருச்சோ? எனக்கு அதே ஒரு சந்தேகம்டா உன்னை பார்க்கும் போதெல்லாம்.
எம்மா, நீ எல்லாம் ஒரு தாயா? சொல்லு பாப்போம். ஏம்பா, உன் பொண்டாட்டி பெத்த பிள்ளைய பார்த்து என்ன வார்த்தை பேசுது? நீ அந்த போனே கதின்னு இருக்கிற. இன்னொரு தடவை அந்த போன்ல கைய வச்சேன்னு வையி, அந்த போனை தூக்கி உடைச்சு போடுவேன் பாத்துக்க.
என்னங்கடா உங்களுக்கு பிரச்சனை? ஏன்டா இப்படி ஓடி ஆடிக்கிட்டு இருக்கீங்க? மனுஷனை நிம்மதியா இருக்க விடாம.
யோ, என்னை இப்படி பெத்து வச்சுப்புட்டு அது என்னமோ ஆஸ்பத்திரியில மாட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கு. என்ன?
டே, ஆஸ்பத்திரியும் மாத்தல, கீஸ்பத்திரியும் மாத்தல, உனக்கு குப்பை தொட்டில இருந்து அள்ளிட்டு வந்துட்டான்டா. போடா அங்கிட்டு.
அட பொன்னான மனமே, பூவான மனமே, வைக்காத இருங்க மேல பாசம், நீ வைக்காத இருங்க மேல பாசம்.
ஏய் எங்கடா போற சாப்பிடாம?
அதான் குப்பை தொட்டில இருந்து எடுத்து வந்து வார்த்தைன்னு சொல்லிவிட்டல, அப்புறம் எதுக்கு நான் இங்க இருக்கணும்? குப்பை தொட்டிக்கே போவேன். என் பிறந்த வீட்டுல இருந்து எவனாவது போவேன் வரவன் வீட்டுல சமைச்சா 4 நல்லி எலும்பு போடுவானுங்க, அதை கடிச்சுக்கிட்டு அப்படியே என் வாழ்க்கைய ஓட்டுறேன்.
டேய் டேய் சோத்த சாப்பிடுறா, போட்டு வச்ச சோத்த அப்படியே வச்சுட்டு போறான் பாரு. டேய் ஐயோ அறிவு கெட்டவனே, உனக்கு கொஞ்சமாவது மண்டையில அறிவு வேணாம்? பாவம் பையனை பத்தி என்ன வார்த்தை சொல்லிவிட்ட பாரு. சாப்பிட்டதை கூட அப்படியே சாப்பிடாம கூட வச்சுட்டு போயிட்டான். ஐயோ என் பையன் பசி தாங்க மாட்டானே. டேய் நில்லுடா வர்கீஸு.
நான் என்ன சொல்லிவிட்டேன்? இவன் அவனை கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தா. சரி பிரச்சனையை அடக்கணுமேனு நான் சொல்லிவிட்டேன். அதுக்கு விட்டா ஓட்டன்னு ஓடுறான், இவ பின்னாடியே ஓடுறான். என்னங்கடா ஒரு நிலைமையா இருக்கு.
டேய் வர்கீஸு போகாதடா, நில்லுடா. அடே இந்த வயசான காலத்துல அம்மாவால எட்டு வச்சு நடக்க முடியாதுடா, நில்லுடா. ஏ வர்கீஸு, ஏ அறிவு கெட்டவனே.
ஐயோ என் புள்ள.
அப்பாடி, கொஞ்ச நேரத்தில் உசுரே இல்லை. எங்கிட்ட இருந்து வண்டியில் வந்து நுழையறான் பாரு.
என்னடா எங்கிட்ட அடிக்கடி பட்டுருச்சாடா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஜானகி, உனக்கு கண்ணு பண்ணே தெரியாதா? இப்படிதான் வண்டி ஓட்டிட்டு வந்து மேல ஏத்துற மாதிரி வருவியா?
ஏ சரோசா, நான் ஒன்றும் வேணும்ல ஏற்றிட்டு வரல. இங்கிட்டு வந்தேன், இவன் விருட்டுன்னு இதில் வந்து நுழைவான்னு நான் என்ன கனவா கண்டேன்?
ஆட தெரியாதவன் மேடை கோணனாலாம். வண்டியே ஓட்ட தெரியல, அப்புறம் எதுக்கு நீ அதெல்லாம் வண்டியை ஓட்டிக்கிட்டு திரியிற?
யாரு ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, அதுக்கு வாழ் வாழ்னு கத்தாத.
ஆமா, கத்தாம இருப்பாங்க. இந்நேரத்துக்கு கையை கால ஏதாவது ஒண்ணு போயிருக்கணும். அதுக்கப்புறம் உன் கையை கால பிச்சை எறிஞ்சிருப்பேன்.
சரிடி, ஓவரா கத்திக்கிட்டு இருக்காத. வர்கீஸு, உன்னை தாண்டா பார்க்க வந்தேன்.
ஏங்க?
ஏண்டா என்னடா அந்த பையன் எங்க? அவனை கூப்பிடு.
எந்த பையன்?
அன்னைக்கு தான் வந்து பணம் வாங்கி கொடுத்தானே உன் பையன், அந்த பையன்தான்.
அத்தாடி, இப்பதான் ஒரு கண்டத்துல இருந்து தப்பிச்சு அடுத்து இன்னொரு கண்டமா? சோழி முடிஞ்சது இன்னைக்கு.
ஓஹோ, ஆறுமுகமா?
அந்த ஆறும் பொண்ணா எங்க அவன்?
அவன் ஊரை விட்டு போயிட்டான்.
என்னது, ஊரை விட்டு போயிட்டானா? என்ன சொல்ற?
அவன் பொண்டாட்டிக்கு நம்ம ஊரு பிடிக்கலையா, அதனால சொந்த ஊருக்கே போகணும் அப்படின்ட்டா. அதனால அவங்கெல்லாம் அங்க போயிட்டாங்க.
ஏய் என்னடி சொல்ற? 1 ரூபாயா 2 ரூபாயா? 10,000 ரூபாயில 8,000 ரூபாய் கொடுத்துருக்கண்டி சொலையா.
சோலையா கொடுத்தியா? அப்ப சரி, இந்த இவன் சோலைய உரிச்சுக்க.
ஏண்டா வர்கீஸு, முன்ன பின்ன தெரியாதவன் இவனை நம்பி காசு கொடுக்க முடியாதுன்னதுக்கு என்ன நம்பி கொடுங்க என்ன நம்பி கொடுங்கன்னா இப்போ என்னடா இப்படி சொல்ற? உங்க ஆத்தா எங்கடா அவன்
ஏக்கா, நிஜமாவே ஊருக்கு போயிட்டாங்க.
ஊருக்கு போனானா? ஏண்டா அவன்லாம் எங்கடா நான் போய் தேடி கண்டுபிடிக்கிறது? உன் வீட்டில் வாடகைக்கு இருக்காங்கன்ற நம்பிக்கையில தானே கொடுத்தேன். இங்க பாரு, எனக்கு என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு தெரியாது. என் பணத்தை நீ தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். அவனை எங்க போய் தேட நான் என்ன பண்ண?
இங்க பாரு, என் பையன் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? அவன் காசை வாங்கிட்டு அவன் பொண்டாட்டிக்கு செலவு பண்ணிட்டு தெரிஞ்சதுக்கு நான் என் பையன் பொறுப்பாக முடியுமா?
ஏய் என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? 1 ரூபாயா 2 ரூபாயா? அம்புட்டு பணம்டி, அதுவும் ஊரா முட்டு பணம். நான் இங்கே சீட்டுக்கு எல்லாத்துக்கிட்டையும் வசூல் பண்ணுற பணம்டி. ஏன் பணமாக இருந்தால் கூட போயிட்டு போகுதுன்னு விட்டுறலாம். ஊரா முட்டு பணத்தை எடுத்து கொடுத்துப்புட்டு அதை வட்டியை வர வச்சு எல்லாத்துக்கும் நான் பொருள் பண்டை மாத்திரம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்கவ?
ஆத்தாடி, என்னடி சொல்ற?
அப்புறம் வட்டிக்கு விடுறதுல எந்த பணம்? எல்லாருக்கிட்டையும் தீபாவளிக்கு சீட்டு வாங்குறானே அந்த பணம் தான். அந்த பணத்தை வட்டிக்கு விட்டு அதில் வர லாபத்தில் தான் உங்கள் எல்லாத்துக்குமே பொருள் பண்டை மாத்திரம்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த காசு அவன் தூக்கிட்டு போயிட்டானா அதுக்கு நான் என்னடி ஏன் சொந்த காசா போட முடியும்? இங்கே பாரு வர்கீஸு, எனக்கு தெரியாது சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதையே காசை எடுத்து வையிரு.
ஐயையோ, அவனை வம்புல இழுத்து விடுறேன் இழுத்து விடுறேன்னு கடைசியில நானே இப்ப ஆப்புல உட்காந்துட்டேனே.
இங்கே பாரு, நானே இந்த பக்கி மாடு சொன்னதுனால தான் அவங்கள வீட்டுக்குள்ளே விட்டேன். இந்த பக்கிக்கு அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டதே அங்கே அந்த அழகு சுந்தரம் தான். அவன் சொன்னான்ற காரணத்துக்காக தான் என் வீட்டில் நான் வாடகைக்கு விட்டேன். அதுவும் இல்லாமல் எனக்கே வாடகை பணம் பாக்கி கிடக்குது. அதெல்லாம் அந்த அழகு சுந்தரத்துக்கிட்ட வாங்கி சொல்லிவிட்டேன். உங்ககிட்டயும் காசு கொடுக்கணுமே, அதுக்கு என்ன கதின்னு கேட்டதுக்கு அவங்ககிட்டே வாங்கி கொடுக்குறேன், இல்லைன்னா அவன் பொண்டாட்டி நான் ஊருக்கு போய் எங்கள் அப்பாவுக்கு வாங்கி மணி ஆர்டர் பண்ணுறேன்னா.
மணி ஆர்டர் பண்ணுறாளா? என்னடி சொல்கிற? எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடி. சொந்த காசு இருந்தால் கூட பிரச்சனை இல்லடி, ஊரா முட்டு காசுடி. 1 ரூபாயோ 2 ரூபாயோ 8000 ரூபாடி. ஐயோ, அதை நான் எங்கிட்ட இருந்துன்னு புரட்டி போடுறது?
போய் அவன்கிட்ட கேளு, அவன் தருவான்னு சொல்லிட்டு போனான்.
ஐயோ, ஏற்கனவே அந்த அழகு சுந்தரத்திட்டேருந்து 1 ரூபா வாங்க முடியாது. இதில் அவங்க வாங்கின காசு எப்படி இவன் கொடுப்பான்னு தெரியலையே. ஐயோ, எனக்கு வட்டி கூட வேணாம், அசல் வந்தால் மட்டும் போதும். ஏண்டா வர்கீஸு, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி உன்னைய நம்பி கொடுத்தேன் பாரு. என்னைய சொல்லணும்டா, என்னைய சொல்லணும். நான் போய் எங்கிட்ட செவுத்துல முட்டணும்.
சரி சரி போ போ.
நீ போகிறதுக்கு முன்னாடி எது ஒரு போனை போட்டு சொல்லியிருந்தா நான் வழியில கிளியிலையாவது பிடிச்சி சட்டையை பிடிச்சி உலுக்கியாவது காசை வாங்கியிருப்பேன்டி.
என்ன பண்றது, தலையெழுத்து, போய் தேடு போ.
எல்லாம் எங்க போ. டேய், அவன் மட்டும் காசு கொடுக்காம இருக்கட்டும், வர்கீஸு உன்னை கட்டி தொங்க விட்டுருவேண்டா.
இங்கேரு, அவளாவது உன்னை கட்டி தொங்க விடுவேன்னு தான் சொன்னேன். அவ மட்டும் இங்க பிரச்சனை பண்ணி நம்ம வீட்டுல இருந்து நீ ஒரு ரூபா காசு எடுத்து அவளுக்கு கொடுத்தேன்னு வையி, உனக்கு சோத்துல எதையாவது கலந்துருவேன்.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அவனுக்கு வைக்கிற ஆப்பு ஆப்புன்னு கடைசியில அது ஆப்பு எனக்கே திரும்பிருச்சே. காசை கொடுத்தா இங்கே விஷத்தை வைப்பாங்க, காசை கொடுக்காம அவங்க கட்டி தொங்க விடுவாங்க. கடைசியில நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே. எப்படியாவது மூணு முடிச்சு ஏதாவது பொண்ணு கழுத்துல நான் போட்டணும்னு நினைச்சா எல்லாரும் சேர்ந்து என் கழுத்துல மூணு முடிச்ச போட்டு உருக்கிடுவாங்க போல இருக்கே.
அருமுகம், நீ ஏன் ஒன்றும் பேசாம வர?
நான் என்னம்மா பேசுறதுக்கு இருக்கு?
அருமுகம், கவலையே படாத, உம்முன்னு மூஞ்ச வச்சுட்டு வராத, சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்பா கிட்ட போயிட்டு நம்மளோட நிலைமையை எடுத்து சொன்னேன்னு வச்சுக்கோ, அவர் புரிஞ்சுப்பாரு. அம்மாவும் அண்ணனும் அப்படியே குதிப்பாங்க. ஆனால் அங்கே அப்பா பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது. அதுவும் இல்லாமல் அண்ணன் அப்படின்னு நான் ஒரு வார்த்தை அண்ணனை பார்த்து கூப்பிட்டேன்னு வையே, அது கரைஞ்சி எனக்காக எல்லாத்தையும் மறந்துடும், சரியா?
போகும்போது நம்ம வெறுங்கையோடு போவேணாம். அப்பா, அம்மா, அண்ணன் 3 பேத்துக்கும் பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவோம். உன்கிட்ட காசு இருக்குது தானே?
1000 ரூபா இருக்கு.
அது போதும். என்ன அண்ணன் முந்திரி பாதாம் பிஸ்தான் தான் சாப்பிடுவான். அதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகம்தான். சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி கொண்டு போவோம். அம்மாவுக்கு மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும், அதுவும் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ சரி.
முகத்தை உம்முனே வச்சுட்டு வராத, அதனால் சிரித்து சந்தோஷமா வா, சரியா? என்ன அந்த காசு பிரச்சனையை பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா?
இல்லை, இன்னைக்கு அந்த அக்காவுக்கு பணம் கட்டணும். அதான் வீட்டுக்கு வேற வருவாங்களே, வர்கீஸ் என்ன பண்ண போறாரோ என்னவோ, அதான் யோசனையா இருக்கு.
கேப்பாரு, நம்ம தான் அழகண்ணங்கிட்ட சொல்லிட்டோம்ல, அவர் காசெல்லாம் கொடுத்துருவாரு. நீ எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நம்ம 8000 சொன்னதுக்கு அவர் 10,000 தாரேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே வேற என்ன பண்ண முடியும்? ஆ, அதெல்லாம் அங்கே பிரச்சனை சால்வ் ஆகிடும். நீ எதை பற்றி யோசிக்காத.
யாரு நமக்காக நம்ம பிரச்சனையில உதவி செஞ்சவங்களுக்கு நம்ம எந்த பிரச்சனையும் கொடுத்துடக்கூடாது. அதுல தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நம்ம என்ன உபத்திரம் பண்ணணும்? அதெல்லாம் அவர் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாரு. நம்ம கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணாரு. அவருக்கு இந்த 8000 10,000லாம் சாதாரண விஷயம். நான் தான் அவரே சொல்கிறார்ல, 8 ரூபா என்னம்மா, நான் 10 ரூபாயே கொடுக்குறேன், கவலை இல்லாமல் போமான்னு தானே சொன்னார். அதுவும் இல்லாமல் அவர் எவ்வளோ பெரிய ஆள், மேஸ்திரி வேற, எவ்வளோ சேலரி வாங்குவார். அதெல்லாம் அவருக்கு சாதாரண விஷயம். நீ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்னா சொல்லு, வீட்டுக்கு போயிட்டு சேர்ந்ததுக்கப்புறம் நான் அப்பா அம்மா கிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு 20,000 30,000 கூட நம்ம அனுப்புவோம், சரியா? நம்ம கல்யாணத்துக்கு செலவு பண்ண பணத்தையும் கூட கொடுத்துர்லாம்.
சரி. நிஜம் எது போலி எதுன்னே உனக்கு புரியாம பேசிட்டு இருக்க. படத்துல பாக்குற மாதிரி எல்லாம் நிஜத்துல நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்க. இப்படி கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போய் கல்யாணம் பண்ணி அப்புறம் மறுபடியும் போனால் சேர்த்துப்பாங்கன்னு. ஆனா நிஜத்துல அதெல்லாம் எதுவுமே நடக்காதுன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது. போய் பாரு. சொன்னா புரியாதவங்க பட்டா புரிவாங்க. என்னைக்கும் ஏட்டு சுரக்கா சோத்துக்கு உதவாது.
அங்கே வீட்டில் இருக்க வரைக்கும் எப்பயுமே வந்துட்டு காரு பைக்கு அப்படி இப்படின்னு போயிட்டு வந்துட்டு பஸ்ஸில் போகிறது ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பஸ்ஸில் போகிறது ரொம்ப ஜாலியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இனிமேல் அங்கே போயிட்டோம்னா இந்த பஸ்லலாம் போகவே முடியாது. ஆனால் இனிமேல் இந்த பஸ்ஸெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
டேய், நீயாவது தண்ணியை குடிச்சு தண்ணியை குடிச்சு வயிற்று நடிச்சுக்கிற. நாங்கள் எதடா குடிச்சு வயிற்று நடிச்சுக்கிறது? உன் பொண்டாட்டி சமைக்கவும் இல்லை, பசி எடுக்குதுடா, மனுஷன் உசுறு போகுது. நான் வேற மாத்திரை போடணும்.
ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நேத்து என்ன பண்ணி தொலைச்சிங்கன்னு தெரியல. அவ இன்ன வரைக்கும் சமையக்கட்டுல போய் சமைக்கவும் மாட்டேங்கிறா.
நாங்களா பண்ணோம்? நீ குடிச்சுப்புட்டு பேசுனதுக்கு என் தலையோட வந்து விடிக்க வைக்கிறியா?
எனக்கு என்னமோ ஓ மேலதான் சந்தேகமா இருக்கு. ஏதோ உங்க அண்ணிய பேசியிருக்கா, அதான் உங்க அண்ணி சமைக்க மாட்டேங்கிறா. இத்தனை நாள் வரைக்கும் உங்க அண்ணி சமையக்கட்டை விட்டு வெளியே வந்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு சமைக்கிறதுக்கு கூட உள்ள போகாம அங்க உட்காந்து கிடக்குறா.
அடியே என்னடி நீ பாட்டுக்கு வெளியே வார, அப்புறம் உள்ள போற, வெளியே வார உள்ள போற, அப்ப தலை சீவிக்கிட்டு நிக்கிற. என்னடி சமையல் செய்யலையா?
மனுஷன் உசுறு போகுதுடி, சோத்த பொங்கி போடுறி.
என்னைய நான்லாம் அங்கேயே பசி தாங்க மாட்டேன். இங்கே வந்து பசி பசின்னு என்னால் சொல்ல முடியல. சீக்கிரம் சோத்தை பொங்குங்க. எல்லாத்துக்கும் அண்டாவில் பொங்கி வைக்கிறேன். ம் ம்
ஏய் சோறு போடுறி, பசி தாங்க முடியல. எவ்வளவு நேரம் தண்ணியை குடிச்சு தண்ணியை குடிச்சு வயிற்று நரைக்கிறது.
ஏனம்மா அந்த தண்ணியை குடிச்சு தானே வயிற்ற நரைக்கிறீங்க. வீட்டில் எல்லாத்தையும் பட்னி போட்டுட்டு இனி கொஞ்சம் பட்னியாக கடங்க. ம் ம் எல்லாம் குறைய குறைய போய் குடிச்சிட்டு அங்கே செலவழிச்சிட்டு வரீங்கல்ல, அதனால தான் கொஞ்சம் இங்கே குறைஞ்சாதான் அங்கே குறையுமில்ல.
எவரு சோறு திங்களன்னா அங்க போய் வேலை செய்ய முடியாதுடி. ஒழுங்கா சோத்த பொங்கு, எதுல விளையாடணுமோ இது பண்ணிக்கிட்டு இருக்காம.
ஏண்டா அவன் பொண்டாட்டி ஒய்யாரமா அவங்க பிள்ளைக்கும் பையனை மட்டும் போய் கடையில் சாப்பிட்டுக்கடான்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டா. வீட்டில் இருக்க நம்ம எதை திம்போன்னு கொஞ்சம் அறிவு வேண்டாம்.
வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்தா தான் வீட்டில் உள்ளவங்களும் ஏதாவது ஒன்று செய்வாங்க. வீட்டில் உள்ளவங்களும் இந்த வீட்டில் மதிக்க மாட்டீங்க, அப்புறம் நான் எதுக்கு செஞ்சு போடணும்?
ஏண்டி உன்னை யாரடி மதிக்காம இருந்தது சொல்லுடி. இப்பயே அடி விழு ரோட்டி போடுறேன்.
கண்ணாடியை பாருங்க, தெரியும் உங்கள் தலைக்கு பின்னாடி தானே இருக்குது.
அடியே உங்ககிட்ட மன்னிப்பு கூட கேக்குறேன்டி, சோறு திங்காம இருக்க முடியலடி, வயிறெல்லாம் கவா திவா கவா திவான்னு கத்துதுடி. போடி சோத்த பொங்குடி.
நானே ஒரு அனாதை கழுதை, என்கிட்ட போய் சோறு சோறுன்னு கேட்குறீங்க? உங்களுக்கு தான் கூட பிறந்தவங்க பெற்றவங்கன்னு எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்க உங்கள் வயிறை பசி ஆற்றுவாங்க. என்ன மாதிரி ஒரு அனாதை கிட்ட போயிட்டு நீங்கள் சோறு கேட்டுக்கிட்டு நிற்கிறீங்க?
யாருடி உன்னை அப்படி சொன்னது? ஏம்மா ஏய் நீங்க ரெண்டு பேரும் சொன்னீங்களா? வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டீங்களா?
குடிச்சா சாப்பிட்டது மறக்கும், ஏன் பேசின வார்த்தை கூடவா மறக்கும்? நீங்கள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். அனாதை கழுதை நான். இனி இந்த அனாதை கழுதை என்ன பண்ணுன்னு பாருங்க. இத்தனை நாள் வரைக்கும் எல்லாத்துக்கும் நான் செஞ்சு போட்டேன்ல, இனி செஞ்சு சாப்பிடுங்க, வயிறு பசி ஆற்றுங்க, அப்போ தெரியும். அரிசி பருப்பு இல்லைனாலும் உங்கள் வயிறெல்லாம் நிறையணும்னு கடனை வாங்கி எல்லாம் செஞ்சு போட்டேன்ல, இனி வாங்கி போட்டு செய்யுங்க, அப்போ தெரியும் என் அருமை என்னன்னு.
யோ
யோ அழகு சுந்தரம், யோ அழகு.
யாரு?
நானும் எதுக்கு இங்கே வந்து கத்திட்டு இருக்கான்னு தெரியலையே. வெளியே வரீங்களா இல்லை நான் உள்ள வரவா?
ஐயோ இது என்ன புது விலங்குன்னு தெரியலையே.